உண்மையாக தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு துரோகம் இழைக்கப்பட்டது எப்பன்னு சொன்னால் தொண்ணூறுகளில். உண்மையாக தேங்காய் எண்ணெய் எங்கட நாட்டவர்கள், எங்கட பிராந்தியத்தில் உள்ளவர்கள் காலாகாலமாக எங்களுடைய மூதாதையர்கள் பயன்படுத்தி வரத்தக்க ஒரு உணவு. கூடிய அளவில் இருக்கிற கொழுப்பு உடலுக்கு கூடாது. ஆனால் தேங்காய் எண்ணெயில் இருக்கிற அந்த நிரம்பிய கொழுப்பு கூடத்தான் இருக்குது. ஆனால் அது உடலுக்கு கூடாது இல்லை, அந்தளவு நல்ல வேலையைத்தான் செய்யுது. அதை பற்றி தான் நாங்கள் பார்ப்போம் பிறகு. அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டில் இருக்குது. ஆனால் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட் கூடுன்னு சொல்லியே தொண்ணூறுகளில் ஒரு விளம்பரத்தை செய்தார்கள், உதுகளாலான் ஹார்ட் அட்டாக் வருது, இதால் தான் ஆக்கள் உடம்பா வெறினம்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணெய்களை கொண்டு வந்து எங்களை சமூகத்தில் புகுத்திட்டார்கள். அடுத்ததாக வந்து அதில் இந்த கேன்சரை ஏற்படுத்தத்தக்க அக்ரலமைட்டுன்னு சொல்லி ஒரு சின்ன கெமிக்கலும் வரும். அது வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொண்டிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து புற்றுநோயும் வந்து வரலாம். அதை விட ரான்ஸ் ஃபெட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லி இந்த சிஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் டிரான்ஸாக மாறிடும். இந்த தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் வந்து பல நோய்கள் ஏற்பட்டு கொண்டிருக்குது. அதற்கு காரணம் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களும் ஒரு பிரதான காரணமாக இருக்குது. அது தவிர உடற்பயிற்சியின்மை, ஏனைய பல காரணங்களை சொல்லலாம். உணவு பழக்கத்தில் இன்றைய காலகட்டத்தில் எண்ணெய் என்றது நாங்கள் எடுத்துக்கொள்கிற எண்ணெய்கள் வந்து ஒரு மிகவும் சுகாதாரத்துக்கு கேடான முறையில் இருக்கிறத நாங்கள் அவதானிக்கலாம். அதில் முக்கியமாக வந்து இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து எந்த எண்ணெய் வந்து நல்லது, உடலுக்கு தீங்கில்லாததுன்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு இல்லை. உண்மையாக எங்களது பிரதேசத்திலே வளரக்கூடிய ஒரு மரம் தான் இந்த தென்னை மரம். அந்த தென்னை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தேங்காயிலிருந்து எடுக்கத்தக்க தேங்காய் எண்ணெய் தான் எங்களுடைய தமிழர்களால் வந்து காலாகாலமாக பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருந்தது. ஆனால் இடையில வந்து நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தொண்ணூறுகளில் வந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டது. மரக்கறி எண்ணெய் தான் உடலுக்கு நல்லது என்ற ஒரு மாயை வந்து கொண்டு வரப்பட்டு அது தொடர்ந்து மக்கள் வந்து தேங்காய் எண்ணெயை புறக்கணிக்க தொடங்கி இன்றைக்கு நிறைய ஆட்கள் வந்து மரக்கறி எண்ணெய் என்று சொல்லப்படுகிற பாம் ஆயிலை தான் பயன்படுத்தி வருகினோம். எங்களோட மக்களுக்கு தெரியாது மரக்கறி எண்ணெய் என்றால் எல்லாரும் நினைச்சு கொண்டிருப்பினும் ஏதோ மரக்கறியெல்லாம் காய வச்சு கசக்கி புழிஞ்சு அதில் எண்ணெய் எடுக்கிறது. உண்மையாக வந்து மரக்கறி எண்ணெய் என்று சொல்லப்படுற எங்களோட நாட்டில் பயன்படுத்தப்படுற எண்ணெய் வந்து பாம் ஆயில், அதாவது பாம் என்று சொல்லப்படுற மரத்தின் பாம் விதை கிட்டத்தட்ட கமுகு மாதிரி இருக்கும். அந்த மரத்திலிருந்து எடுக்கப்படத்தக்க பாம் விதைகளை செக்கு அல்லது இனி இயந்திரங்களில் போட்டு பிரிச்செடுக்கப்படுற எண்ணெய் தான் பாம் ஆயில். அதைத்தான் பயன்படுத்தி கொண்டு வாரோம். இது ஒரு பாரிய சுகாதார விளைவுகளுக்கு காரணமாக இருக்குது இந்த காலத்தில் இந்த எண்ணெய் பயன்பாடு. இந்த எண்ணெய் எப்படி பயன்படுத்த வேணும் என்றதை பற்றின ஒரு விழிப்புணர்வு காணொலியாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
நேரடியாகவே விடயத்துக்கு வருவோம். இப்போ வந்து எங்களுக்கு என்னத்துக்காக இந்த எண்ணெய் வகைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளுறோம் என்று பார்த்தா எங்களுக்கு தெரியும், சக்தி தேவை என்று வரைக்கும் உடல் வந்து முதலாவதாக கார்போஹைட்ரேட்டை தான் எடுக்கும். அது இல்லாத பட்சத்தில் கொழுப்பை வந்து பயன்படுத்தும். கார்போஹைட்ரேட்டுகளுடன் ஒப்பிடுகையில் வந்து கொழுப்புகள்லேருந்து நிறைய எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஆனால் அதை முதல் தர சக்தி முதலாக எங்களோட உடல் வந்து பயன்படுத்துறது இல்லை. உங்களுக்கு தெரியும், கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸ் தான் பயன்படுத்துறது. நான் இந்த காணொலியில் கதைக்க போகிற விஷயம் இதுகள் இல்லை. எந்த எண்ணெய் நல்லம், எங்களோட நாட்டிலிருந்து உற்பத்தியாகிற தேங்காய் எண்ணெய் உண்மையிலேயே எங்களுக்கு கூடாதா, அல்லது தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு பாரதூரமான சுகாதார விளைவுகளை ஏற்படுத்துதா, இந்த சூரியகாந்தி எண்ணெய் மரக்கறி எண்ணெய் எண்ணெய்லாம் விலைப்படுது, அது வந்து உண்மையிலேயே நல்லதா, அதனுடைய தராதாரம் என்னமா இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்ப்போம், ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளவு எண்ணெய் தேவை என்று பார்ப்போம். ஏனென்றால் இது ஒரு முக்கியமான விஷயம். எண்ணெயை எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேணும் என்று சொல்லி சராசரியாக மூன்று தொடக்கம் ஐந்து தேக்கரண்டிகள், மூன்று தொடக்கம் ஐந்து தேக்கரண்டி தான். இப்படி சொன்னால் விளங்காது. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட கல்குலேட் பண்ணி வச்சிருக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒரு தனி மனிதர் ஒரு மாதம் ஃபுல்லாக என்ன எப்படியோ பொரிச்சோ அவிச்சோ என்னவோ ஒரு எண்ணெயை வந்து நாங்கள் பயன்படுத்துகிற அளவு என்ன வடிவமாக இருந்தாலும் அரை லீட்டர்கள் தான் ஒட்டுமொத்தமாக பயன்படுத்தப்பட பட வேண்டும் என்று சொல்லி ஹெல்த் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து சொல்லுது. அதாவது ஒரு நாலு குடும்பம் இருக்கிற ஆட்கள்ண்டா ஒரு மாதத்துக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய் தான், அது பொரிக்கிறதா இருந்தாலும் அல்லது வறுக்கிறதோ தாளிக்கிறதோ ரெண்டு லிட்டர் போதுமானது என்றுதான் வரையறையாக இருக்குது. நிறைய எண்ணெய்கள் வந்து சந்தையில் இருக்குது. எந்த எண்ணெய் நல்ல என்றது எங்களோட மக்களுக்கு உண்மையாக ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. எங்களோட மக்கள் வந்து விளம்பரங்களை பார்த்து அதனூடாக கவரப்பட்டு எண்ணெய்களை கொள்வனவு செய்கிறதை தான் இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்குது. எங்களோட நாட்டில் பொறுத்தவரையில் வந்து நல்லெண்ணெய் இருக்குது, தேங்காய் எண்ணெய் இருக்குது, இது தவிர சூரியகாந்தி எண்ணெய் என்று சொல்லி ஏதோ விற்கணும், அதை தவிர கடலை எண்ணெய் இருக்குது, இது தவிர ஒலிவ் ஆயில்னு சொல்லப்படுகிற ஒலிவ் எண்ணெய் இருக்குது, இது தவிர கடுகு எண்ணெய் என்று சொல்லியும் இருக்குது. இதில் வந்து நாங்கள் கூட தமிழர்கள் வந்து ஏதாவது பத்திய தேவைகளுக்கு பயன்படுத்துறது வந்து உங்களுக்கு தெரியும், நல்லெண்ணெயை வந்து பயன்படுத்தினோம், தேங்காய் எண்ணெயும் வந்து மரக்கறி எண்ணெயும் பயன்படுத்தினோம், கூட அதிகூட நாட்கள் பயன்படுத்தினோம். சிலர் வந்து சூரியகாந்தி எண்ணெயை பயன்படுத்தினோம். உண்மையாக இதில் உள்ள தாற்பயங்களை பற்றி பார்ப்போம். முதலாவது ஒரு எண்ணெயை நாங்கள் தெரிவு செய்யக்க வந்து இந்த நாலு விஷயத்தையும் வந்து நாங்கள் பார்த்து தான் வேண்டுவோம். இந்த நாலு விஷயமும் முதலாவதாக பார்த்தால் ஒரு எண்ணெயில் இருக்கிற கொழுப்பின் அளவு முதலாவது முதலாவது கொழுப்பின் அளவை பார்ப்போம். அந்த எண்ணெயில் இருக்கிற, அதாவது உடலுக்கு நல்லதா கூடாதான்னு சொல்லி பார்ப்போம் அந்த கொழுப்புகள். அடுத்தது எண்ணெயின் விலையை பார்ப்போம் நாங்கள் எங்களோட நாட்டை பொறுத்தவரையில். அடுத்தது அந்த எண்ணெயினுடைய கொதிநிலையை பார்ப்போம், எண்ணெயினுடைய கொதிநிலையை பார்ப்போம். அடுத்ததை நாங்கள் பார்ப்போம் அந்த எண்ணெயிலே இருக்கிற சத்துக்களை பற்றி பார்ப்போம், என்னென்ன போஷணை பரிமாணங்கள் இருக்குதுன்னு சொல்லி. முதலாவதாக நாங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து கொழுப்புக்கள், எண்ணெயிலே இருக்கின்ற கொழுப்புக்களை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
நிறைய ஆட்களுக்கு தே ஒரு ஐடியா இருக்குது, நாங்கள் அந்த இன்னென்ன கொழுப்புகளை எடுக்க அந்தெல்லாம் எங்களோட உடலில் சேருதுன்னு சொல்லி. உண்மையாக வந்து கொழுப்பு வந்து உங்களுக்கு தெரியும், சமிபாட்டில் வந்து கொழுப்பமிலமாகவும் கிளிசரோலாகவும் வந்து பிரிக்கப்படுறது தெரியும். அந்த பித்தச்சாறு சுரக்கப்படுறது, கொழுப்பை குழம்பாக்கல்னு சொல்லி ஓலவெல்லியை நாங்கள் படிச்சிருப்போம். அதுக்கு பிறகு வந்து அந்த நொதியங்களூடாக உடைக்கப்பட்டு கொழுப்பமிலம் கிளிசரோலாகத்தான் உடையுது. ஆனால் எங்களுக்குரிய அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து தொகுக்கப்படுற வேலைகளை வந்து ஈரல் பார்த்து கொள்ளுவார். ஈரல் என்ன செய்யும்னு சொன்னால், நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து கொழுப்பு சாப்பாடு, எண்ணெயை சாப்பிட்டோம்னா அது சமிபாடு அடைஞ்சு கொழுப்பமிலம் கிளிசரோலாக திருப்ப உடைஞ்சிரும். அப்போ எங்களுக்கு தேவையான கொழுப்பை அது திருப்ப வந்து கொழுப்பமிலங்களை வந்து தொகுத்து கொள்ளும் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடுகளை வச்சுக்கொண்டு. அப்போ நிறைய பேர் இப்போ இந்த ஒமேகா த்ரீ எண்ணெய் அப்படியெல்லாம் சொல்லி நம்ம ஒமேகா த்ரீ இருக்குது, அந்த மாதிரி இந்த கொழுப்பு இருக்குது, அந்த கொழுப்பு இருக்குதுன்னு சொல்லி. இப்போ சில பேருக்கு கொலஸ்ட்ரால்ண்டா நீ வந்து எல்டிஎல் கூடின சாப்பாட்டை சாப்பிட்ட அது வந்து அப்படி சொல்லுவினம். உண்மையாக வந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வச்சுக்கொண்டு எங்களோட உடல் தான் அதை தொகுக்க போகுது. அப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் பார்க்க வேணும். இந்த கொழுப்பில் வந்து மூன்று வகைகள் பிரதானமாக இருக்குது. அதாவது நிரம்பிய கொழுப்பு, நிரம்பாத கொழுப்புன்னு சொல்லி இருக்குது. சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதே மாதிரி அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ். இதில் வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் இருக்குது தானே, நிரம்பியது, அது உண்மையாக வந்து உடலுக்கு வந்து கேடை விளைவிக்கக்கூடியதுன்னு சொல்லி நம்ம. அதாவது அதில் வந்து இந்த கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்டில் வந்து இருக்குமே எல்டிஎல், விஎல்டிஎல், அதுகள் தான் கூட இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம் அந்த எல்டிஎல் என்ன, விஎல்டிஎல் என்னன்னு. சிம்பிளாக உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன்னு பாருங்க. ஒரு கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து பிரதானமாக மூன்று நான்கு மூன்று இல்லை நாலு விடயங்கள் வந்து உள்ளடக்கப்பட்டிருக்கும். முதலாவது டோட்டல் கொலஸ்ட்ரால் இருக்கும். அது தவிர என்ன இருக்கும்னு சொன்னால் எல்டிஎல்னு சொல்லி இருக்கும், லோ டென்சிட்டி லிப்பிட். இது வந்து கூடாது. எவ்வளோத்துக்கு அடர்த்தி குறையுதோ அது போய் எங்களோட குருதி குழாய்களுக்கு படிஞ்சிடும். அப்போ பாருங்க, எல்டிஎல் இருக்குது, லோ டென்சிட்டி லிப்பிட் எல்லாம் என்ன செய்யும்னா குருதி குழாய்களுக்கு படியக்கூடிய அபாயம் இருக்குது. இது தவிர குருதியில் இருந்துட்டு போய் அதில் படிஞ்சிடும். அதால் வந்து எங்களுக்கு அந்த குருதி குழாயின் விட்டம் குறையிறதால கொலஸ்ட்ரால் வந்த பிரச்சனை வரும். விஎல்டிஎல்னு சொல்லி என்னொன்று இருக்குது, அதாவது வெரி லோ டென்சிட்டி லிப்பிட். இதுவும் வந்து பிரச்சனை. எல்டிஎல் பிரச்சனைன்னா விஎல்டிஎல் இன்னும் பிரச்சனை. ஹை டென்சிட்டி லிப்பிட்னு சொல்லியிருக்கு ஹெச்டிஎல். இது வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இது வந்து நல்லது. இதுதான் நாங்கள் இது இப்படியான ஹெச்டிஎல்ல கூட தொ தொகுக்கக்கூடிய உணவுகளை தான் நாங்கள் எடுக்க வேணும். அதுக்கு உதாரணமாக வந்து இந்த ஒலிவ் ஆயில், நல்லெண்ணெய் அதுகளை சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயத்தை வந்து <clears throat> நான் ஆட் பண்ணுறேன். அப்போ இப்படியே பார்க்க வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அன்சேச்சுரேட்டட் இருக்குது. அதில் சேச்சுரேட்டட் வந்து எல்டிஎல் விஎல்டிஎல் வந்து கூட இருக்குது, அதால் வந்து அதை கேடு என்று சொல்லுறோம். இந்த அன்சேச்சுரேட்டடில் ரெண்டு இருக்குது, அதாவது இப்போ பொலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட், இது வந்து ஓரளவு நல்லதுன்னு சொல்லினோம். இதில் விஎல்டிஎல் எல்டிஎல் எல்லாம் குறைவு. அந்த சாப்பாடுகளை எடுக்க அது தொகுக்கப்படுற அளவு வந்து குறைவாக இருக்குன்னு சொல்லினோம். அது அதை விட மொனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லினோம். இது வந்து என்ன செய்யும் என்றால் இப்படியான எல்டிஎல் விஎல்டிஎல் தொகுக்கப்படுற அல்லது உருவாக்கப்படுற அளவை வந்து மிகவாக குறைக்கும். இப்படியான சாப்பாடுகளை தான் நாங்கள் வந்து சாப்பிட வேணும், இப்படியான எண்ணெய்களை தான் எடுக்க வேணும். அப்போ எங்கட நாட்டை பொறுத்தவரையில் என்னென்ன எண்ணெய் இருக்குன்னு பார்த்தீங்களென்றால் நிறைய ஆட்கள் பாவிக்கிற எண்ணெய் வந்து இப்போ தற்காலத்தில் வந்து மரக்கறி எண்ணெய் என்று சொல்லி ஒன்றை பாவிக்கணும். அது உண்மையாக மரக்கறி எண்ணெயே இல்லை, இந்த தென்னை கமுகு மாதிரி ஒரு பாம் என்று சொல்லி பாம் விதையிலிருந்து, அதாவது பாம் மரத்திலிருந்து பாம் விதை வருந்தானே, அந்த பாம் விதையிலிருந்து எடுக்கப்படுற பா அந்த விதையினை பயன்படுத்தி எடுக்கப்படுற பாம் ஆயிலை தான் நாங்கள் பாவிச்சு கொண்டு இருக்கிறோம் மரக்கறி எண்ணெய் என்ற பேரில். உண்மையை வந்து அது தேங்காய் எண்ணெயிலும் பார்க்க ஒப்பீட்டளவில் வந்து விலை வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அதால் எங்கட சனம் அதை போய் வேண்டுது. அதை விட தேங்காய் எண்ணெயை பாவிக்கிறோம், நல்லெண்ணெயை பாவிக்கிறோம், சூரியகாந்தி ஆயில்னு சொல்லி அதையும் பாவிக்கிறோம். சிலர் வந்து ஒலிவ் ஆயில் அது கொஞ்சம் விலை கூட அதை பாவிக்கிறோம். உண்மையாக வந்து இந்த இந்தலா எண்ணெய்க்குள்ளேயும் எதில் வந்து நான் சொன்னேனே சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து உடம்புக்கு கூடாது, மற்றதுதான் நல்லது அன்சேச்சுரேட்டட். இந்த அன்சேச்சுரேட்டட் கூடினதுன்னு பார்த்தா உள்ளதுக்கு ஒப்பீட்டளவில் வந்து உண்மையாக வந்து இந்த கடுகு எண்ணெய், ஒலிவ் ஆயில் அதுகளில் தான் கூட, அதைத்தான் வெளிநாட்டில் பயன்படுத்துவார்கள். அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த எங்கட தேங்காய் எண்ணெய்க்கு என்ன மாதிரி அது கூடாதோன்னு சொல்லி. உண்மையாக தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு துரோகம் இழைக்கப்பட்டது எப்பன்னு சொன்னால் தொண்ணூறுகளில். உண்மையாக தேங்காய் எண்ணெய் எங்கட நாட்டவர்கள், எங்கட பிராந்தியத்தில் உள்ளவர்கள் காலாகாலமாக எங்களுடைய மூதாதையர்கள் பயன்படுத்தி வரத்தக்க ஒரு உணவு. அதுக்கு கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் தொண்ணூறில் நடைபெற்றது. அதை நான் பிறகு கதைக்கிறேன் என்ன நடந்து இப்போ நாங்கள் மரக்கறி எண்ணெயில் வந்து நின்று இவ்வளவு பேர் நிறைய பேர் உடம்பா திரியிறோம், அதாவது ஒபீஸா திரியிறோம்ன்றதை பற்றி கொஞ்சம் இந்த காணொலியில் சொட்டு நேரத்துக்கு பிறகு கதைக்கிறேன். இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இந்த மரக்கறி எண்ணெயிலையா தேங்காய் எண்ணெயிலையா அல்லது நல்லெண்ணெயிலையா இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் கூட இருக்குன்னு சொன்னால், மாறி மறுதலையாக கதைச்சா சேச்சுரேட்டட், அதாவது கூடாத கொழுப்பு இதில் கூட இருக்குன்னு சொன்னால், அதாவது சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து மரக்கறி எண்ணெயிலும் பார்க்க தேங்காய் எண்ணெயில் கூட இருக்குன்னு தான் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதாவது அது கூடாதுன்னு சொல்லையில் சேச்சுரேட்டட், அதாவது இரசாயன கட்டமைப்பின் அடிப்படையில் வந்து நிரம்பிய கொழுப்பு தேங்காய் எண்ணெயில் ஒப்பீட்டளவில் கூட, உள்ள எண்ணெயில் எல்லாத்துக்குமே அதுக்கு தான் கூட. ஆனால் இங்கே தான் ட்விஸ்ட் என்னன்னு சொன்னால் அந்த நிரம்பிய கொழுப்பு கூடாண்டோருடன் சொல்லையில் நிரம்பிய கொழுப்பு தான் கூட இருக்கே தவிர மிச்ச எண்ணெயில் இருக்கிற நிரம்பிய கொழுப்பு தான் உடலுக்கு கூடாது. தமிழ் விளங்கிட்டு தானே, கூடிய அளவில் இருக்கிற கொழுப்பு உடலுக்கு கூடாது. ஆனால் தேங்காய் எண்ணெயில் இருக்கிற அந்த நிரம்பிய கொழுப்பு கூடத்தான் இருக்குது, ஆனால் அது உடலுக்கு கூடாது இல்லை, அந்தளவு நல்ல வேலையைத்தான் செய்யுது. அதை பற்றி தான் நாங்கள் பார்ப்போம் பிறகு. ஒலிவ் ஆயிலில் உண்மையாக இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் வந்து கணக்கு கூட, அதனால் வெளிநாடுகளில் உள்ள ஹோட்டல்ஸில் வந்து அங்கே வெளிநாட்டவர்கள் வந்து கூட ஒலிவ் எண்ணெயும் இந்த கடுகு எண்ணெயும் பாவிக்கிறார்கள். இந்த இடத்துல தான் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்றை சொல்லலாம். என்னென்னு சொன்னால், தொண்ணூறுகளில் வந்து பெரிய பெரிய நாடுகளில் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த சோயாபீன் எண்ணெய், பாம் ஆயில் வந்து நிறையவே தேங்கி போச்சு, நிறைய நடக்கு இருக்குது, அதாவது விற்பனை செய்யப்படாமல் இருக்குது. அப்போ அவர்கள் ஒரு ஒரு விற்பனை தந்திரமாக ஒரு உபாயத்தை கையாண்டார்கள். என்னன்னு சொன்னால், இந்த தேங்காய் எண்ணெயில் உள்ள நல்ல விளைவுகளை கூடாமல் வந்து மார்க்கெட் பண்ண வேணும், அப்போ தான் தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு முடிவு கட்டலாம். அந்த நேரத்தில் ஒரு முடிவு செய்தார்கள், தேங்காய் எண்ணெயை புறக்கணிக்கணும். அப்போ அதுக்கு தான் ஒரு ஆயுதத்தை எடுத்தார்கள். என்னது, சேச்சுரேட்டட் fat வந்து கூட இருக்குது. ஆனால் அவங்களுக்கு தெரியாது இந்த சேச்சுரேட்டட் fat அந்தெல்லாம் வந்து நல்லது, நல்ல விளைவுகளை ஏற்படுத்துது. உதாரணமாக என்ன நல்ல விளைவுன்னு நீங்கள் கேட்டால் நான் உடனே சொல்லலாம். எங்களோட உடலில் ஹோர்மோன் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுல இந்த தேங்காய் எண்ணெய்க்கு நல்ல பங்களிப்பு இருக்காம். அதாவது ஹோர்மோனை வந்து ஒரு சமநிலையாக பண்ணால் ஒரு வருத்தமும் வந்து வராது. அந்த ஹோர்மோன் பேலன்ஸ் குழம்புறதாலேயே புற்றுநோய் போன்ற விளைவுகள் வந்து ஏற்படலாம். அப்போ இந்த ஹோர்மோன் பேலன்ஸை பேணி பாதுகாக்கிறதுல வந்து இந்த தேங்காய் எண்ணெய் வந்து பெரிய ஒரு பங்காற்றுதுன்னு சொல்லினோம். அதை விட என்ன நடந்ததுண்டா, இந்த கல்சியம் வந்து உடல்ல இருந்து எடுக்கப்படுறதால பெண்களுக்கு ஒரு நோய் வாரது நாற்பது வயதுகளுக்கு பிறகு வந்து ஒஸ்டியோபுரோசிஸ் வந்து. அந்த கல்சியம் எடுக்கப்படுற ப்ரோசஸை வந்து இந்த தேங்காய் எண்ணெய் அடிக்கடி நாங்கள் எடுத்தோம்னா தடுக்கப்படுதாம். அதால் வந்து உடம்புலேருந்து கல்சியம் எடுபடாது, ஒஸ்டியோபுரோசிஸும் வாரது வந்து குறைவண்டு ஆய்வுகள் வந்து சொல்லுது, நான் சொல்லல. அடுத்தது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லப்படுற கேன்சரை எதிர்க்கிற ஒரு காரணிகள் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நாங்கள் சாப்பாடு மூலமாக எடுத்துக்கொள்ளலாம். நிறைய சாப்பாடுகள் இருக்குது. உதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்பிள் அதுகள் எல்லாம் இருக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லினோம். அடுத்தது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சாதாரணமாகவே தேங்காய் எண்ணெய் எடுக்கிற ஆட்களுக்கு வந்து கூடவா இருக்காம். அதால் வந்து அவைக்கு எல்லா வருத்தமும் வந்து வராது. அதை விட தோலின் ஆரோக்கியத்துக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் உதவுது. நாங்கள் நார்மலாகவே முகப்பெருக்கள் அந்த ஈவன் நாங்கள் பங்கசு நோய்களுக்கு கூட தேங்காய் எண்ணெய் அடிக்கடி யூஸ் பண்ணி கொண்டிருந்தோம்னா அந்த கடியல் சொரியல் எல்லாம் வராது, ஃபங்கஸுகளால் ஏற்படுற. உதாரணமாக டீனியா வட்டக்கடி என்று சொல்லுவோமே. இப்படி தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல விஷயங்கள் தான் அந்த அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டில் இருக்குது. ஆனால் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட் கூடன்னு சொல்லியே தொண்ணூறுகளில் ஒரு விளம்பரத்தை செய்தார்கள், உதுகளாலான் ஹார்ட் அட்டாக் வருது, இதால் தான் ஆக்கள் உடம்பா வெறினம்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு எண்ணெய்களை கொண்டு வந்து எங்களோட சமூகத்தில் புகுத்திட்டார்கள். எங்களோட நாட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றஞ்சில் ஒரு இடப்பேர் வந்தது. அதுக்கு பிறகுதான் ஒரு சிறுகை தொழில் நல்ல ஃபேமஸ் ஆயினது. அது மட்டும் எங்கேன்னு ஒரு இடத்தை மூல முடக்கில் செய்தது. எதண்டு யாராவது கீழே கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பார்க்குறாக்கள், என்ன அந்த கைத்தொழில்னா மிக்சர் கைத்தொழில் தான். இந்த மிக்சரை வந்து வாழ்வாதாரம் அல்லது கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்கிறோம் என்ற பேரில் நிறைய என்ஜிஓஸ் வந்து என்ன செய்துச்சுன்னா அதை வந்து எங்களோட சமூகத்துக்கு கொடுக்குது. கொடுத்து போட்டு அதுக்கு கொடுத்த எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை, மரக்கறி எண்ணெய். நம்ம மரக்கறி எண்ணெய் எங்கடையாக்கள் வேண்டி வேண்டி அதை மிக்சரையும் செய்து செய்து எல்லாத்துக்கும் மரக்கறி எண்ணெயை பழக்கப்பட்டுட்டினோம். தொண்ணூறு தொண்ணூற்றஞ்சுகளில் உங்களுக்கு தெரியும் மரக்கறி எண்ணெய் எப்படி வந்ததுன்னு சொல்லி ஒரு கேன் ஒன்றில் வந்தது, உங்களுக்கு ஞாபகமாக தெரியாது. அப்போ இலங்கையிலும் என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு பிரபல கம்பெனிகள் வந்து எங்களோட திணைக்களங்களுக்கு அறிவுறுத்திச்சுது, இந்த எண்ணெயெல்லாம் பாவிக்க வேண்டாம், தேங்காய் எண்ணெயால எல்லாம் ஆக்கள் சாயினும் ஹார்ட் அட்டாக் வருது, நீங்கள் மரக்கறி எண்ணெயை பாவிங்கோ அதான் நல்லமென்று சொல்லி சில சில எண்ணெய்களை வந்து எங்களோட இடத்துல அறிமுகப்படுத்தினோம். அதை எங்களோட மக்களும் நம்பி வேண்டிட்டினோம். வேண்டி பாவிச்சு கொண்டிருக்கேக்க தான் இப்போ ஆய்வுகள் சொல்லுது என்னன்னு சொன்னால், அந்த எண்ணெய்களால் வந்த விளைவை விட இப்போ ப பாமாயில் பிரச்சனையான்னு சொன்னால் பாமாயில் நேரடியாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, மரக்கறி எண்ணெயால் நேரடியாக பிரச்சனை இல்லை. இங்கே தான் இன்னொரு பிரச்சனை வருது, பொரிச்சிட்டு திருப்ப அதை ரெண்டாந்தரம் பொரிக்கிறதான் பிரச்சனை. அதை பற்றி கொஞ்சம் பிறகு கதைப்போம். அப்போ ஒரு எண்ணெயை வாங்கிக்க வந்து நாங்கள் கொழுப்புன்ற அளவை முதலாவதாக பார்ப்போம். அதில் இண்டையிலேருந்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ, எல்டிஎல், விஎல்டிஎல், அதே மாதிரி ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ். ரான்ஸ் வந்து எங்களுக்கு கூடாது. பொறிக்கேக்க அந்த சிஸ் என்ற வடிவம் வந்து ரான்ஸாக மாறும். கெமிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம், அந்த சமபோதியத்தில் ஐதரசன் வந்து ஒரே பக்கத்துக்கு இருந்தால் வந்து சிஸ், எதிர் எதிராக இருந்தால் வந்து அது ரான்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டிரான்ஸாக மாறினா அது வந்து எங்களோட உடலில் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் எங்களோட உடலில் மூலப்பொருள். ஈவன் என்ற சதை உடம்பெல்லாம் நான் சாப்பிட்ட சாப்பாடு. அப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த கொழுப்பை சாப்பிட்டு என்னண்டு எங்களோட கலத்தில் வந்து எங்களோட உடலில் கிளமென் சவ்வில் பொஸ்போலிப்பிட்டுன்னு சொல்லி இருக்குது. அதான் பிரதானமாக அந்த கிளமென் சவ்வில் இருக்குது. அப்போ அது எங்களோட உடலுக்கு வந்து நான் எடுக்கிற லிப்பிட்டை வச்சு தானே அதை செய்யும். அப்போ புற்றுநோய் கலங்கள்ல இருந்து எல்லாம் நாங்கள் சாப்பிட்ற எண்ணெயால் தான் உருவாகும். அப்போ வந்து நாங்கள் இதில் மிகவும் தெளிவாக இருக்க வேணும். இன்னொரு விஷயத்துக்கு இந்த நேரத்தில் வரலாம். ஒரு எண்ணெயினுடைய விலை இந்த இடத்துல தான் நாங்கள் பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் இப்போ இவ்வளோ விற்குதுன்னு சொன்னால் அதை விட ஒரு மரக்கறி எண்ணெய் ஒரு கொஞ்சம் குறைவாக இருக்கும், நல்லெண்ணெய் ஒப்பிட்ட அளவில் கூடவாக இருக்கும், ஒலிவ் ஆயில் பயங்கர விலையாக இருக்கும், நெய் எண்ணெய் அது ஒரு அளவான விலையாக இருக்கும், அதாவது நல்லெண்ணெயிலும் பார்க்க கொஞ்சம் கூடவாக இருக்கும், ஒரு இப்போ ஒரு மூவாயிரம் ரூபா அப்படி வரும். இந்த நேரத்தில் இந்த விலையை தான் அவை கையில் எடுத்து ஒரு பொருள் வாங்குறோம்னா நாங்கள் முக்கியமாக விலையைத்தான் பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் என்ற விலையிலும் பார்க்க இந்த மரக்கறி எண்ணெய் என்று சொல்லப்படுற பாம் ஆயில் விலை வந்து கொஞ்சம் குறைவாக மெயின்டைன் பண்ணிக்கிறோம். நாங்கள் என்ன செய்வோம்டா, இந்த நல்ல தேங்காய் எண்ணெயை விட்டு போட்டு நாங்கள் மலிவானதையும் வேண்டுவோம். அதுலேயும் இப்போ சந்தையில் என்ன செய்கிறோன்னா, அந்த பெரிய ஹோட்டல் வழியை பொரிச்ச எண்ணெயை திருப்ப அவங்கள அங்கே பயன்படுத்த மாட்டாங்க. வெள்ளைக்காரனுக்கு அவங்களுக்கு தெரியும் கண்டுபிடிப்போம் வந்து அதை ரீபேக் பண்ணி இப்படி லோக்கல் மார்க்கெட்டுக்கு விற்பாங்க. ஈவன் நிறைய லோக்கல் சந்தையில் போனால் அங்கே பொரிச்ச எண்ணெயை ஒரு மஞ்சள் கேனுக்கு விட்டு வச்சு வாத்து வாத்து கொடுப்பாங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போய் வேண்ட போகிறோம்னு சொன்னால் அதை பார்க்கவே தெரியும் அது பொரிச்ச எண்ணெய் தானு சொல்லி. அப்போ விலையும் வந்து ஒரு செல்வாக்கு செலுத்துது. ஒலிவ் ஆயில் வந்து நல்லது, ஆனால் எங்கட நாட்டில் அதை காசு கொடுத்து அதை உணவுக்கு பயன்படுத்துறதுக்கு வந்து எங்கட பொருளாதாரத்துக்கு எல்லாராலையும் கட்டுப்படி ஆகாத ஒரு நிலைமை இருக்குது. அடுத்த கொதிநிலை வந்து ஒரு கூடன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் எடுக்கும் அது கொதிக்க. எண்ணெய் கொதிநிலை குறைவுன்னா டக்குன்னு கொதிச்சிடும். அப்போ டக்குன்னு கொதிக்கிறதுல வந்து நாங்கள் ஆக விட்டோம்னா உங்களுக்கு தெரியும், தாச்சிக்கு ஊற்றி போட்டு அப்படியே அந்த தாச்சியெல்லாம் புகைச்சு கடைசியாக கறியாக மிஞ்சும். தோசைக்கல்ல பாருங்க, அந்த எண்ணெயில் விட்டு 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 கடைசியாக அந்த ஒரு கருப்பு மாதிரி இருக்கும். அதில் வந்து என்னென்னா எண்ணெய் வந்து பொரியேக்க அதில் வந்து எண்ணெய் வந்து பொரியேக்க அதில் கொழுப்பமிலம் கிளிசரோலாக உடையும் எண்ணெய் வெப்பநிலைக்கு. அடுத்ததாக வந்து அதில் இந்த கேன்சரை ஏற்படுத்தத்தக்க அக்ரலமைட்டுன்னு சொல்லி ஒரு சின்ன கெமிக்கலும் வரும். அது வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுத்துக்கொண்டிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து புற்றுநோயும் வந்து வரலாம். அதை விட ரான்ஸ் ஃபெட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லி இந்த சிஸ்ஸாக இருக்கிறதெல்லாம் டிரான்ஸாக மாறிடும். இந்த பொரிச்செண்ணெயை வந்து நாங்கள் திருப்ப திருப்ப பொரிக்கிறதால அப்போ இதுகளும் வந்து எங்களுக்கு ஒரு பாரதூரமாக இருக்குது. இப்போ பாம் ஆயிலில் உள்ள ரிஸ்க் என்னன்னு சொன்னால், ஒரு சாப்பாடு கடையை எடுப்போம், ஒரு கொத்து கடையை எடுப்போம். முதல்ல அவர் ஒரு எண்ணெயை வேண்டி வந்து என்ன செய்வாருண்டா பொரிப்பார். பொரிச்சு போட்டு மிதிவடியை பொரிச்சு அது ஒரு ரெண்டு மூணு நாள் பொறி வரும். ஒரு நாள்ல அவங்க ஊற்ற மாட்டாங்க தானே. பொரிச்சு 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 என்ன செய்வாங்களேண்டா இதை வந்து ஆய்வுக்கூடத்துக்கு அனுப்பி தான் அதை கண்டுபிடிக்கலாம். ஓரளவு பார்த்தா தெரியுமே தவிர ஏழுமானவர் ஆய்வுக்கூடம் தான் அதை முடிவு செய்யணும். உங்களுக்கு தெரியும், வழக்கண்டு போய் அது ஆய்வுக்கூடம். அப்போ பிஹெச்ஏ ஆக்கள் போய் பார்த்தாலும் அது ஆய்வுக்கூடத்தில் அனுப்பி அது ஒரு லாங் ப்ராசஸ். பொரிச்சு பொரிச்சு என்ன செய்வானுண்டா ஒரு ஒரு கிழமை வச்சு பொரிச்சு போட்டு பிறகு அந்த எண்ணெய் முன்னுக்கு வரும் கொத்து தட்டு கூத்துறதுக்கு. ஏற்கனவே அது ரான்சா மாறி எவ்வளோ வருஷமாச்சு. திருப்ப அதை கொத்து தட்டுக்கே ஊற்றி அதைத்தான் கொத்து கூத்தி போட்டு அந்த எண்ணெயை தாரது. அப்போ கொத்து நாங்கள் சாப்பிட வடிவா எண்ணெய் புடியா சாப்பிட்றோம்னா யோசிச்சு கொள்ளுங்க, அந்தலாம் வந்து எங்களுக்கு ஒரு கேவலமான எண்ணெயை தான் தருவடுது. அடுத்தது இந்த கொதிநிலையில் இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால், தாளிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துறது கொதிநிலை குறைஞ்ச எண்ணெயில் எடுக்கணும். அப்போ அதுக்கு தான் இந்த கொதிநிலை குறைவாக எண்ணெயிலுடைய கொதிநிலையில பற்றி கொஞ்சம் ஒரு அறிவு இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நான் இப்போ ஃபெரனைட்டில் சொல்கிறேன். எண்ணெயை பொறுத்தவரையில் நானூற்றி பத்து பாகை ஃபெரனைட், அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து முந்நூற்றி ஐம்பது பாகை ஃபெரனைட், அதே மாதிரி கடலை எண்ணெய் வந்து நானூற்றி ஐம்பது பாகை ஃபெரனைட், இதே மாதிரி நெய்யை பார்த்தோம்னா அறுநூறு பாகை ஃபெரனைட். அப்போ இதில் வந்து நாங்கள் எதை தாளிக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா ஒரு சொட்டு எண்ணெய் விட்டால் காணும் தானே தாளிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து நாங்கள் கொதிநிலை குறைஞ்ச இந்த நல்லெண்ணெய் அதுகளை போல் பயன்படுத்தணும். இந்த அமிழ்ந்து பொரிக்கிற உணவண்டி இருக்குது தானே, இந்த ரோல் வடை, அதாவது எண்ணெய்க்கு அதுகளுக்கு நீந்துங்கள் கிடந்து அமிழ்ந்து அமிழ்ந்து பொரிக்குங்கள், அதுகளுக்கு வந்து நாங்கள் கொதிநிலை கூடினதை தான் பாவிக்க வேணும். இல்லாட்டி அது கொதிச்சு வார அந்த பக்க விளைவுகளால் வார எங்களுக்கு உடலுக்கு தீங்குகளும் அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து நாங்கள் அமிழ்ந்து பொரிக்கிற உணவுகளை வந்து ஏழுமானவரை குறைக்க வேணும். ஏனென்றால் அதுதான் எங்களுக்கு உடலுக்கு பிரச்சனையாகவும் இருக்குது. இந்த ரோல் வடை என்று சில பேர் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவினோம், அதுவும் பிரச்சனையாக இருக்கும். இந்த மிக்சர் எல்லாம் அமிழ்ந்து பொரிக்கிற ஒரு உணவுக்குள்ளே தான் வரும். நீங்களே யோசிச்சு பாருங்க என்னென்னு பொரிபடுதுன்னு சொல்லி. சில பேர் அந்த எண்ணெயை மேலே லேயராக தடவிட்டு அவன் லேயரில் அது ஒரு வித்தியாசமான ஃப்ரையல் பண்ணுவினம். அதுகள் வந்து உண்மையாக கொழுப்பின் அளவு வந்து குறைவாக இருக்கும் அப்படியான உணவுகள். அப்போ கொதிநிலையும் ஒரு செல்வாக்கு செலுத்துது. அடுத்தது எண்ணெய்களில் உள்ள போசனை பெறுமதி தான் இந்த நாலாவது. முதலாவது கொழுப்பை பற்றி கதைச்சிட்டேன், விலையை பற்றி கதைச்சிட்டேன், கொதிநிலையை பற்றி கதைச்சிட்டேன். அடுத்ததாக நான் அதில் உள்ள போசனை பெறுமதி அல்லது சத்துக்கள். எண்ணெயில் பொறுத்தவரையில் என்ன சத்துன்னு கேட்டால் அதில் எண்ணெயில எல்லாம் எப்படி செய்யப்படுதுன்னு பார்த்தா அது இந்த எண்ணெய் விதைகள்ல இருந்து தான் செய்யப்படுது. அதாவது எண்ணெய் உள்ள கொட்டைகளை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்தி தான் அந்த எண்ணெயை வந்து எடுக்கிறோம். அதில் கூட இந்த விட்டமின்கள் கனிவுப்புக்கள் எல்லாம் இருக்குது. அதை தவிர அந்த எண்ணெயை வந்து எடுக்க இந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து வருது. அப்போ எண்ணெயில் ஒரு பிரச்சனை என்னென்னா அந்த விதைகளை நசுக்கித்தானே நாங்கள் எடுக்கிறோம். அதுக்கு எல்லா சத்தும் அந்த எண்ணெய்க்கு ரங்க போகிறது இல்லை. அதால் ஒரே வழி என்ன நீங்களே சொல்லுங்கள், அந்த விதைகளை அப்படியே சாப்பிட்டு விட்டால் பூரணமான சத்து கிடைக்கும். உதாரணமாக அந்த பாதாம், அதே மாதிரி கஜு, எண்ணெய் விதைகள் என்னென்ன இருக்கோ அந்த எல்லாத்தையும் சாப்பிட்டோம்னா அந்த சத்தங்களுக்கு பிரதானமாக கிடைக்கும். உதாரணமாக கர்ப்ப காலத்தில் பெண்கள் வந்து இரும்பு சத்து குறைபாடு வரும். நிறைய பேர் அந்த ஹீமோகுளோபின் டக்குன்னு கூட்டுறதுக்கு என்ன செய்ய வேணும்னா, நீங்கள் இந்த நட்ஸ் இருக்குது தானே, பேக்கெட்டில் வருது ஒரு கால் கிலோ ஆயிரத்தி எழுநூறுவா, கொஞ்சம் விலை தான். ஆனால் அப்படியே சாப்பிட்டா ஒரு எட்டில் இருக்கிற ஆளுக்கெல்லாம் ஒரு டுவெல் காண போகும். அப்போ எண்ணெய் விதைகளை நாங்கள் ஃப்ரை பண்ணி அவன் வச்சுக்கான் அதை சாப்பிட்றதால எங்களுக்கு பூரணமான கனிவுகள் வந்து அப்படியே கிடைக்குது. இப்போ இந்தலா விஷயத்தையும் வந்து பார்த்து தான் நாங்கள் ஒரு எண்ணெயை தெரிவு செய்வோம். அதுக்குள்ளே கொஞ்சம் கதைச்சிட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெயாக மரக்கறி எண்ணெயாக நல்ல மாட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் தேங்காய் எண்ணெய் தான் நல்ல. ஏனென்றால் அதுக்குரிய காரணங்களை நான் சொல்லிட்டேன். ஆனால் மரக்கறி எண்ணெய் அதுக்காக கூடாதுன்னு இல்லை. ஆனால் மரக்கறி எண்ணெய் எங்கட நாட்டில் ஏன் கூடாமல் போகுதுன்னு சொன்னால், அந்த மரக்கறி எண்ணெயை அடிக்கடி பொரித்து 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 திருப்ப பாவிக்கிறதால. அப்போ இனிமேல் இப்படியான நிகழ்வுகளை த தடுத்து வீட்டில் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக இந்த எண்ணெய் தொடர்பான விழிப்புணர்வை நாங்கள் எல்லாருக்கும் பரப்ப வேணும். எனவே இந்த காணொளி உங்களுக்கு நிச்சயமாக பிரயோசனமாக இருந்திருக்கும். இதை இந்த காணொலியை பார்க்குற எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச சமூகங்களில் இந்த காணொலியை பரப்பி விடுங்கோ. இந்த காணொலியை ஷேர் பண்ணுறதால என்னுடைய முயற்சிக்கும் ஒரு வெற்றி கிடைக்கும் என்ற ரீதியில் ஒரு ஆரோக்கியமான சமூகமும் உருவாகும் என்றதில் அசையாத நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். கீழே கமெண்ட் பண்ணுங்கோ. யாராவது இப்படியான வீடியோக்களை நீங்கள் தினமும் எதிர்பார்க்குறீங்களன்னு சொன்னால் நான் அதுக்கு தயாராக இருக்கிறேன். உங்களுடைய ஊக்கம்தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். யாராவது என்னுடைய வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் கீழே அதை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.